எல்லா புகழும் இறைவனுக்கு.
Dhanwanthiri media YouTube channel நேயர்களுக்கு இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனைவருக்கும் உண்டாகுக. இப்போ வந்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 37 ஆண்டு காலமாக இந்த யுனானி மூலிகை மருத்துவம் பார்த்துட்டு வரேன். என் பேர் டாக்டர் எம் முகமது மீரான், MDAM. ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ நம்ம தன்வந்திரி மீடியாவில் வந்து போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட வந்து பயனடைஞ்ச நோயாளிகள் நிறைய பேர் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா விருதுநகர்லேருந்து வந்திருக்காங்க. விருதுநகர்ல வந்து Triple V college, ladies college இருக்குது. அந்த கல்லூரியில் வந்து இவங்க செக்யூரிட்டியாக வேலை செய்கிறாங்க. இவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக ஆறாத புண்ணுனால அவதிப்பட்டிருக்காங்க. காலில் வந்து ஆறாத புண்ணு அவதிப்பட்டிருக்காங்க. எல்லா பக்கமும் மருத்துவம் பார்த்துருக்காங்க. 10 ஆண்டு காலமாக புண்ணு இவங்களுக்கு கொஞ்சோண்டு இருந்த புண்ணு நிறைய பெருசாகி வந்துருச்சே தவிர வந்து எந்த விதமான பிரயோஜனமும் மற்ற மருத்துவத்தில் ஏற்படலை. அதுக்கப்புறம் நம்மளை பற்றி கேள்விப்பட்டு வந்தாங்க. இவங்க வரக்கூடிய ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா காலில் வந்து புண்ணு புழு வச்சு புழுவாக கொட்டுது புண்ணுல. அந்த மாதிரி சூழ்நிலை வந்தாங்க. இறைவனுடைய அருளில் நம்ம யுனானி மருத்துவத்தில் நம்ம கொடுத்த மருந்துல ஒரு வாரம் மருந்து கொடுத்ததுலேயே வந்து அவங்களுக்கு அந்த புழுவெல்லாம் ஃபுல்லாக எல்லாமே புழுவெல்லாம் செத்து ஸ்டாஃப் ஆகி அவங்களுக்கு வந்து அந்த புண்ணு வந்து வலி, கடுமையான வலி இருந்துச்சு. 24 வலிச்சுக்கிட்டே இருக்கும், அவங்களால தாங்கவே முடியாது. அந்த மாதிரி இருந்தது. வலியெல்லாம் முழுமையாக நிவாரணமாகி புண்ணு வந்து இப்போ காஞ்சி வந்துருச்சு. முதல் ஒரு வாரம் சாப்பிட்டாங்க மருந்து, ரெண்டாவது ஒரு வாரம் சாப்பிட்டாங்க, இப்போ மூணாவது ஒரு வாரம் மருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க நம்ம வைத்தியத்தை பற்றி உங்கள்கிட்ட கொஞ்சம் இப்போ விவரங்கள் சொல்லுவாங்க. ஐயா, உங்க பேரு?
அழகர்சாமி.
அழகர்சாமி. உங்க ஊரு?
அழகர்சாமி.
சூனா அழகர்சாமி. ஊரு?
நல்லமநாயக்கன்பட்டி.
விருதுநகர் மாவட்டம் வந்து விருதுநகர்.
விருதுநகர்.
சரி.
ஓட்டு போடுறது விருதுநகர்ல வந்து இதே இருக்கு, மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம். இது எந்த தாலுகாவில் வருது உங்க ஊரு?
தாலுகா திருமங்கலம்.
திருமங்கலம் தாலுகாவில் வருது. சரி சரி சரி. இப்போ வந்து நீங்க வந்து நம்ம கிட்ட என்ன நோய்க்காக வைத்தியத்துக்கு வந்தீங்க?
இது காலில் இருக்கிற புண்ணு கோசரம் வந்திருக்கு.
புண்ணுக்காக வந்தீங்க. அது எந்த காலில் இருந்துச்சு புண்ணு?
இடது காலில்.
இடது காலில் இருந்துச்சு. வரும்போது என்ன ஸ்டேஜ்ல இருந்துச்சு புண்ணு?
புண்ணு வரும்போது கொஞ்சம் வலி ஓவரா இருந்தது.
சரி.
இப்ப நல்லா கொஞ்சம் புழுவெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு.
அந்த புழுவெல்லாம் இருந்துச்சு. புழு
70 புழு எடுத்து
70 புழு புழுவா இருந்துச்சு. சரி.
எடுத்து நசுக்குனா நசுக்க வர மாட்டேங்குது, அவ்வளவுக்கு வெயிட்டா இருக்கு.
சரி சரி சரி.
நானே ஆச்சரியப்பட்டேன்.
இப்ப நம்மகிட்ட வந்த பின்னாடி முதல் ஒரு வாரம் மருந்து வாங்கணும்லே புழுவினுடைய நிலைகள் என்னாச்சு?
புழு நேரம் துப்பு கிளீன் ஆயிடுச்சு, எல்லாமே கிளீன் ஆயிடுச்சு,
எல்லா புழுவும் சரியாயிருச்சு. அந்த புழு வச்ச புண்ணு ஓரளவுக்கு சரியாயிருச்சு, வலியெல்லாம் குணமாயிருச்சு. இப்ப நம்மகிட்ட வந்ததுல உங்களுக்கு நல்ல திருப்தி, வைத்தியத்துல ஒரு நல்ல திருப்தி இருக்குது.
திருப்தியா
சரி, புண்ணு நல்லா காஞ்சி வருது.
உண்மைதான். கொஞ்சம் காஞ்சி வரணும், கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சி.
காஞ்சி வருது இன்னும் கொஞ்சம் காரணம். ஆமா, இப்போ நீங்க 2 வாரம் வாங்கிருக்கீங்க, இப்போ 3வது வாரம் மருந்து வாங்குறீங்க.
ஆமா,
ஆனா ஓரளவுக்கு அந்த இந்த வாரத்துக்கானது பரவாயில்லாம இருக்கு. இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் வைத்தியம் பாத்தீங்க இதுக்கு?
இதுக்கு முந்தைய நிறைய இருக்கிற பார்த்தேன், கணக்கே இல்லை, சொல்ல முடியாது.
இது வந்து 10 வருஷமா இருந்தது.
சரி.
தேவையாகுது, ரெண்டாவது பழையபடி வருது. விருதுநகர்லயே லேசாக பேர் போறவர், அவர்கிட்டையும் பார்த்தேன்.
சரி.
இளங்கோ டாக்டர்கிட்ட பார்த்தேன்.
சரி.
நிறைய பேர்த்துக்கிட்ட பார்த்துட்டேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில பார்த்து அந்த பில்லெல்லாம் வச்சிருக்கேன் 10 வருஷம்.
சரி. அவ்வளவு பார்த்து புழு வச்சிருச்சு புண்ணுல.
ஆமா, பார்த்து
அங்க பார்த்து அந்த புண்ணு ஆறாம முத்தி போச்சு. சரி சரி. அப்புறம் நீங்க நம்மளை தேடி
முத்தி போச்சு. பிறகு நான் அப்புறம் வந்து நம்ம இந்த புக்கில் பார்த்தேன், புளி புண்ணு ஆட்டி தருவோம்னு நீங்க போட்டிருந்தீங்களா?
சரி. ம். ஆமா ஆமா.
அதை நினைச்சு ஒரே குறிக்கோள்ல இங்க போகணும்னு ஒரே குறிக்கோள்ல வந்தேன்.
ம். சரி ரைட்டு. வந்த வரைக்கும் உங்களுக்கு திருப்தி, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு திருப்தி இருக்குது.
வந்ததுக்கு நல்ல மனதில் இதாக
இப்ப நல்லா ஆகிக்கிட்டு வருது. முழுசா குணமாகிற நம்பிக்கையும் இருக்குது.
நம்பிக்கையும் இருக்கு சார்.
ஆமா, நிரந்தரமா குணமாயிரும் ஓரளவுக்கு. இப்ப இங்க வந்து இதுல செலவுகள் வேற பக்கம் பார்த்ததுக்கு இங்க எப்படி தெரியுது? செலவு
சொல்ல வேணாம், அவ்வளோ ஒண்ணு இது இல்லை.
இல்ல, நீங்க செலவழிக்கிற சக்திக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமா,
செலவு ஒன்றும் அப்படி பெரிய செலவுகள் இல்ல.
பெரிய செலவு கிடையாது.
செலவை பொறுத்த வரைக்கும்
அங்கேயே எவ்வளவு ரூபா பார்த்தேன், 8000 ரூபா லைசன்ஸ் மட்டும் கொடுத்தேன்.
சரி சரி சரி.
அந்த 10-15 நாள் இல்லை ஒண்ணுமே. அவர் கடைசியில் கவர்மெண்ட்டுக்கு எழுதி தரும் போங்கன்ட்டாரு.
சரி சரி சரி.
கவர்மெண்ட்டில் ஒரு மாதம் பார்த்தேன்.
ம் ம்.
அவர் என்ன சொல்றாரு, நரம்பை வெட்டணும், நரம்பை வெட்டினா இந்த புண்ணு என்னைக்கு வராது, அது செய்யுங்க
ஆ ஆ ஆ. அதாவது நரம்பு ரத்த ஓட்டம் கீழே கம்மியா ஆயிருச்சு, ரத்த ஓட்டம் போகாதனாலதான் புண்ணுன்னு சொல்லிட்டாங்க. சரி சரி சரி.
அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ.
நான் பையன் வேணாம், இப்போ உள்ளபடி ஆகாது, ஆறும்போது ஆறட்டும் அப்படின்ட்டான்.
சரி சரி சரி.
அதுக்கு பிறகு நம்ம புக்கை பார்த்து தான் ஓடி வந்தேன்.
ரெண்டாவது, எங்க வைத்தியத்துல பத்தியம் இல்லைங்கிறது உங்களுக்கு சௌரியமா இருக்குதா?
ஆமா, நான் ஜாஸ்தி தொட மாட்டேன்.
எந்த பத்தியமே இல்லைங்கிறது இதை சொல்ல மாட்டீங்க. இருந்தாலும் நம்ம வைத்தியத்துல நான் சொல்லிட்டேன்ல, ஆரம்பத்துல சொல்லிட்டேன்.
கறி ஒன்று எதுவும் தொட மாட்டேன்.
ஆரம்பத்துல நானும் சொல்லிட்டேன், நம்ம யுனானி மருந்துக்கு பத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆமா,
அப்ப யுனானி மருந்து மேல உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வருது.
நான் நம்பிக்கை இருக்கு
நிறைய பேருக்கு நீங்க சொல்றீங்க, சொல்லிருக்கீங்க, கூட்டிட்டு வர்றீங்க.
சொல்லியிருக்கேன். கூட்டு விட்டு வர்றேன்.
ரைட் ரைட்.
ஆஸ்பத்திரியில கட்டாயமா கூட்டு விட்டு வரேன் கையை.
சரி சரி. இப்ப அடுத்து வந்து இப்ப உங்க மனைவிக்கு இடுப்பு வலி கால் வலிக்கு பாத்தீங்க, அதுவும் ஓரளவு
ஆமா, அதெல்லாம் நல்லா ஓரளவு நல்லா தேவை.
நல்லா தேவையாயிருச்சு. செலவும் கம்மியா இருக்கு.
ஆமா,
ஆமா, இப்ப செலவு வந்து நம்மகிட்ட ரொம்ப யுனானி மருத்துவத்துல கம்மிங்கிறது நல்லா தெரியுதா?
கம்மியே.
மத்த மருத்துவத்தோட இதுல கம்மி.
ஆமா ஆமா.
சௌரியமாகிற தன்மையும் மத்ததை விட இதுல விரைவா இருக்குதுங்கிறது தெரியுதா? சீக்கிரமா குணமாகிறது தெரியுதா? ஏன்னா இப்ப அந்த புழுவெல்லாம் பாருங்க,
அவன் அம்மாவுக்கு பரவாயில்ல இல்லை, நல்லா தேவையில்லை, வலியே எதுவுமே இல்லை, நல்லா கொஞ்சம் தெளிச்சியா இருக்கு, பார்வைக்கு தெளிச்சியா இருக்கு.
இடுப்பு வலியெல்லாம் இப்ப இல்லாம போச்சு. ஒரு 15 நாள்லாம் 15 நாள் தான் சாப்பிட்டாங்க, 15 நாள்ல நல்லா முன்னேற்றம் இருக்கு. ரைட் ரைட், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஐயா வந்து அந்த புண்ணை பத்தியான விவரங்கள்லாம் உங்கள்கிட்ட சொன்னாங்க. நம்முடைய மருத்துவத்துல இறைவனுடைய அருள்ல, அதாவது நான் 37 ஆண்டு காலமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்றால், மருந்து கொடுப்பது மருத்துவராக இருந்தாலும் குணப்படுத்துவது இறைவன். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் எப்பவுமே கிடையாது. நான் ஒவ்வொரு வீடியோவிலுமே சொல்லுவேன், இங்க வரக்கூடியவங்களை இறைவனுடைய கிருபையினாலையும் எங்களுடைய துவா பரக்கத்தினாலையும் வரக்கூடிய நோயாளிகள் குணமாகறாங்க.
தவா துவா சிஃபா. தவா என்றால் மருந்து, துவா என்றால் பிரார்த்தனை, சிஃபா என்றால் நிவாரணம், குணப்படுத்துதல். இந்த குணப்படுத்துறதுங்கிறது பார்த்தீங்கன்னா இறைவனுடைய கையில தான் இருக்குது. துவாங்கிறது வேண்டுதல் வந்து எங்களுடைய கையில இருக்குது. மருந்து மருந்தா இருக்குது. மருந்தை கொண்டு இறைவன் எங்க மூலமா நிவாரணம் பெறணுங்கிற நாட்டம் யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் எங்களை நாடி வருகிறார்கள். 35 கால 7 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் நோயாளிகளுக்கு மேலே வந்து பலதரப்பட்ட நோய்களுக்கு, புற்றுநோய், கிட்னி ஃபெயிலியரு, மூட்டு வலி, மூலம், தோல் நோய், ஆஸ்துமா, இளைப்பு நோய்கள், குழந்தை இல்லாதது, கர்ப்பப்பை பிரச்சனைகள், பெண்களுக்கான கர்ப்பப்பை பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒரு மாதிரி தோல் நோய் உள்ளவங்க, இந்த மாதிரி ஆறாத புண்ணு உள்ளவங்க, இந்த மாதிரி ஒரு 1 லட்சம் பேருக்கு மேலே நிவாரணம் ஆயிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஒருத்தர்கிட்ட சொல்லி சொல்லி வரக்கூடிய மக்கள் நிறையா இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நிவாரணம் ஆகுறாங்க. ஐயாவும் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இப்போ கீழே வந்து இப்போ என்னால் வந்து என்னுடைய கீழே என்னுடைய செல் நம்பர் இருக்குது. யார் வந்தாலும் அந்த செல் நம்பரில் வந்து முன்பதிவு பண்ணிட்டு நீங்கள் வரலாம். எப்போ வேணாலும் வரலாம். வந்து உங்களுடைய நோய்களுக்கு எங்கேயுமே வைத்தியம் பண்ணி தீரலை, நிவாரணம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க வந்து முழுமையாக வந்து எங்ககிட்ட நிவாரணம் பெறலாம்.
தீராத நாள்பட்ட சொரியாசிஸ் நோயா? கவலை வேண்டாம். சொரியாசிஸ், முடி உதிர்தல், வெண்புள்ளி, வண்டுகடி, தோல் வெடிப்பு, அரிப்பு, தடிப்பு, பக்கு, முடி கொட்டுதல், அலர்ஜி, வழுக்கை, இளநரை, பத்து, நகம் சொத்தை, படை, தலை அரிப்பு, செதில்கள் உதிர்தல், பொடுகு, நோய், தோல் சிவத்தல் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டு உள்ளீர்களா?
நிரந்தரமாக குணப்படுத்தப்படும். பத்தியம் இல்லாத, பக்க விளைவுகள் இல்லாத 37 வருடங்களாக மருத்துவ சேவையில் டாக்டர்.எம். முகமது மீரான் MD AM, அரசு அங்கீகாரம் பெற்ற மருத்துவர்.
தொடர்புக்கு செல் 9791905074, செந்துறை ரோடு, நத்தம், திண்டுக்கல் மாவட்டம்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.